கலித்தொகை - நெய்தற் கலி மா மலர் முண்டகம் தில்லையோடு ஒருங்கு உடன் கானல் அணிந்த உயர் மணல் எக்கர் மேல் சீர் மிகு சிறப்பினோன் மரமுதல் கை சேர்த்த நீர் மலி கரகம் போல் பழம் தூங்குமுடத் தாழைப்பூ மலர்ந்தவை போல புள் அல்கும் துறைவ. கேள். ஆற்றுதல் என்பது ஒன்று அலந்தவர்க்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரைப் பிரியாமை. பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல். அன்பு எனப்படுவது தன் கிளை செறாமை. அறிவு எனப்படுவது பெதையார் சொல் நோன்றல். செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் வௌவல். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். ஆங்கு அதை அறிந்தனிர் ஆயின் என் தோழி நல் நுதல் நலன் உண்டு துரத்தல் கொண்க. தீம்பால் உண்பவர் கொள் கலம் வரைதல் நின்தலை வருந்தியாள் துயரம் சென்றனை களைமோ பூண்க நின் தேரே. கடற்கரைச் சோலையை அழகுபடுத்தும் உயர்ந்த மணல் மேட்டில் பெரிய பூக்களைக் கொண்ட முண்டகச் செடிகளும் தில்லை மரங்களும் ஒரு சேர வளர்ந்துள்ளன. சிறப்புமிக்க சிவன் தனது ஆலமர அடியில் கையில் கொண்ட நீர் நிறைந்த கமண்டலத்தைப் போல, பழங்கள் தொங்கும் வளைந்த தாழை மரத்தின் பூக்கள் மலர்ந்து இருப்பதைப் போல, பறவைகள் வந்து தங்கும் துறைக்குரிய தலைவனே! நான் சொல்வதைக் கேள். துன்பப்படுபவர்களுக்கு உதவுவதே ஆற்றுதல் சோர்வை நீக்குதல் ஆகும். தம்மோடு சேர்ந்தவர்களை பிரியாமல் இருப்பதே போற்றுதல் பாதுகாத்தல் ஆகும். மற்றவர்களின் மனநிலை அறிந்து நடந்து கொள்வதே பண்பு எனப்படுவது. தன் சுற்றத்தாரை வெறுக்காமல் இருப்பதே அன்பு எனப்படுவது. அறிவில்லாதவர்களின் சொற்களை பொறுத்துக் கொள்வதே அறிவு எனப்படுவது. சொன்ன சொல்லை மீறாமல் இருப்பதே செறிவு மன உறுதி எனப்படுவது. தனது இரகசியங்களை மற்றவர்கள் அறியாமல் பாதுகாப்பதே நிறை மன அடக்கம் எனப்படுவது. பாரபட்சம் பார்க்காமல் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கி உயிரை பறிப்பதே முறை நீதி எனப்படுவது. தன்னை போற்றாதவர்களையும் பொறுத்து கொள்வதே பொறை பொறுமை எனப்படுவது. இந்த நல்ல குணங்களை நீ அறிந்தவன் என்றால், என் தோழியின் அழகான நெற்றியின் நலனை அழித்து அவளை நீ பிரிந்திருப்பது இனிப்பான பாலைக் குடித்தவர்கள் பாலைக் கொடுத்த பாத்திரத்தை உடைத்து விடுவதற்குச் சமம். உன்னால் வருந்தித் துன்பப்படும் என் தோழியின் துயரத்தை இப்போதே சென்று போக்குவாயாக. உனது தேரை விரைந்து பூட்டு. சுருக்கம்: துன்பப்படுபவர்களுக்கு உதவுதல், உறவினர்களை பிரியாமல் இருத்தல், பிறர் மனமறிதல், அன்பு, அறிவு, வாக்குறுதி காத்தல், மன அடக்கம், நீதியுடன் செயல்படுதல், பொறுமை போன்ற நற்குணங்களை உடையவனே, நீ என் தோழியைப் பிரிந்து அவளது நலனை அழிப்பது பால் குடித்த பின் பாத்திரத்தை உடைப்பதற்கு ஒப்பானது.
எனவே தேரைப் பூட்டி உடனே சென்று பிரிவால் வருந்தும் அவளது துயரத்தைப் போக்குவாயாக. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.